தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களை கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
எனக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ச சின்ன சர்ப்ரைஸ் வீடியோ தான். ஸோ யார் யாருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறா அப்படிங்கிற இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்களாமா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் எங்களுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோ போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யாருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா சித்தி இருக்கா, அவளவங்க என்னோட ரெண்டாவது தங்கச்சி தான். தம்பிக்கு வந்து five twenty one mark score பண்ணதுனால வந்து ஒரு சின்னதாக கிஃப்ட் அப்படிங்கிறவ சர்ப்ரைஸாக வந்து கொடுக்குறா. ஸோ அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்களாமா. அவனுக்கும் யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டு தான் அது. ஸோ வந்து அதுதான் வந்து கொடுக்க போகிறா. ஓகேங்களா?
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி அவங்க சித்தியாக கூப்பிட்டு பையன் எடுத்ததுக்கு நாங்கள் இப்படி கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து கிஃப்ட் வாங்கியிருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சரோவோட தங்கச்சி பேசிகிட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து தீபக் குமாருக்கு வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். தீபக் யார் சொல்லுங்க? சரோவோட பெரிய பையன். அவனுக்கு வந்துட்டு நான் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவன் வந்து நாங்கள் நினச்ச மாதிரியே டுவெல்த்தில் மார்க் எடுத்திருக்கான். அதனால சித்தி எனக்கு இது வேணும் அப்படின்னு கூட அவன் கேட்கல. நான் கேட்டுட்டே இருந்தேன், எதுவுமே சொல்லலை. அவனுக்கு இது பிடிக்கும்னு சரோ சொல்லியிருக்கா. நான் வாங்கி வாங்கி கொண்டு போய் இப்போ சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சித்தி வந்து மகனுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறான். போங்க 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 போங்க.
தீபமா செல்ல,
ம்
என்ன சாமி பண்ற?
சும்மா தான் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்.
இங்க பாரு, சித்தி உனக்கு ஒரு
ஏ இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரேம்க்குலாம் வர மாட்டேங்கிறீங்க, போ முன்னாடி.
கொடுத்தா.
ஆ
இங்க பாரு, சித்தி ஒரு சர்ப்ரைஸ் உனக்கு கொடுத்துருக்கேன், என்னன்னு பாரு.
ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ்ஸா?
நான் நினைச்ச மாதிரியே நீ டுவெல்த்ல மார்க், என்னன்னு பாரு, உனக்கு பிடிச்சது
அந்த ட்ரெஸ் கவர் என்ன அப்படியா இருக்கும்?
வாட்சு.
என்னது
பிடிச்சிருக்கா?
சித்தி இருந்தா நீ வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலடா, அதுக்காக வந்து வாங்கிட்டு வந்திருக்காடா. வாட்ச் கட்டு.
அடுத்து எங்க பரணி பரணிக்குட்டி எங்க பரணிக்குட்டி வந்து டென்த்ல மார்க் எடுத்தா வாட்ச்.
நீ வந்து டென்த்தில் மார்க் எடுறி, உனக்கு வாட்ச் நல்லா வாட்ச் வாங்கிக்கலாம்.
நேத்து
இங்கே வாட்ச் கட்டி விடு.
கொடுத்தாங்க.
பிடியா. இந்த இழுத்து கட்டு.
ஐயோ, இது எப்படி சொன்னாங்க?
இழுத்து.
நல்லா இருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
இங்கே கை கீழே போடு,
சார்.
கிட்ட போ சபினி.
தம்பிக்கு பிடிச்ச மாதிரி வாட்ச் வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமாம், அவங்க சித்தி பாட்டு
பிடிச்சிருக்கா?
ம்.
பாடுறாத. ஹாப்பியாடா?
ஆ.
என்ன வாயை திறந்து பேசு.
அடுத்து வந்து அவன் இன்னொன்னு இன்னொன்னு வாயை திறந்து கேட்டிருக்கான். அதை நான் கூடிய சீக்கிரத்துல வாங்கி இதே மாதிரியே சர்ப்ரைஸ் அவனுக்கு கொடுப்பேன்.
ஏன்னா நான் சொல்றேன் கிரிக்கெட் பேட்.
உன்னை கேட்டாங்களா?
ஓப்பன் பண்ணிட்டானா?
இருக்கு.
முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை இந்த மாதிரி யார் வீட்டில் இருக்குன்னு சொல்லுங்க. முந்திரி கொட்டை
அடிச்சிருவீங்க உங்களை.
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கான்னு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
டைம் வரல.
நல்லா இருக்காடா தம்பி?
ஆன் பண்ணாதான்.
என்ன டிசைன் காமிக்கிறாங்க?
பிடிச்சிருக்கா சாமி?
பிடிச்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, தம்பிக்கு பிடிச்ச வாட்ச் தான் வந்து gift பண்ணியிருக்கா. ஸோ வந்து ஏதோ அவனால் முடிஞ்சது வந்து இந்த gift வந்து தம்பிக்காக வந்து பண்ணியிருக்கா. மார்க் எடுத்த உடனே வந்து தம்பிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி, எல்லாம் ஊருக்கு வருவோம்ல, அப்போ ஏதாவது அவனுக்கு வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவனுக்கு கேட்காம வாங்கிட்டு வந்து கொடு, அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லவும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அங்கேருந்து வரையிலே வந்து வாட்ச் வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ அந்த வாட்ச் வந்து தம்பிக்கு வந்து பிடிச்சிருச்சுங்க. அந்த வாட்ச் எப்படி இருக்குது, த எங்கள் தங்கச்சியோட gift எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா வந்து அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் வந்து தம்பிக்காக வந்து gift கொடுக்குறாங்க. குழந்தையில எவ்வளவோ வாங்கி கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ பெரிய பையனாக ஆகி அவனை என்கரேஜ் பண்ணுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்ச் gift கொடுத்துருக்குறாங்க. சித்தி வாட்ச் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு ஹாப்பி தான், எங்களுக்கு ஒரு ஹாப்பி தான். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். உங்கள் இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.